கரெக்ட். அதான் அப்ப அடுத்த படத்துல கேட்க வேண்டியதுதானேண்ணா.
ஏவா இன்னமும் சொல்கிறேன்பா, ஏவா எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு தெரியணும்பா.
சிம்பு அவர்கள் கூட சேர்ந்து படம் பண்ணுண்ணா, எங்களுக்கு ரொம்ப ஆசையா இருக்குண்ணா.
கூல் சுரேஷ் நமக்காக சப்போர்ட் பண்ணுறானே. ஒரு தாய் குழந்தைக்கு பால் கொடுக்கணும்னு குழந்தை வந்து தாய் பால் கொடு அப்படின்னு சொல்லுமா? இந்த டைம் ஆயிடுச்சு குழந்தைக்கு பால் கொடுக்கணும்னு அந்த தாய்க்கு தெரியும். புரியுதா? அதனால் எப்போ தேவைப்படுதோ அப்போ தானாக அந்த தாய்ப்பால் எனக்கு வந்து சேரும்.
அப்ப அடுத்த படத்துல கிடைக்கும்.
இல்லை அது நான் தான் சொல்கிறேனப்பா, நம்ம கடமையே செஞ்சுட்டு இருக்கோம், பலனை எதிர்பார்க்க.
பலனை எதிர்பார்க்காது.
ஆமாம், இப்போவும் சொல்கிறேன். இன்னைக்கு நான் இல்லைப்பா, இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு இருக்கிறேன்னாக்கா அது என் தலைவன் சிம்பு தான் காரணம்.
15 வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்
இந்த படத்தில் என்னுடைய முதல் வசனமே வெந்து தணிந்தது காடு தான்.
காட்டுதான்.
இதை விட எக்ஸாம்பிள் என்ன வேணும்? இன்னமும் சொல்கிறேன்ப்பா, 5 கோடி சம்பளம் வாங்குற ஹீரோ பொறாமப்படுற அளவுக்கு நான் இருக்கேன்.
இன்னும் யாருன்னா அவரு?
இதை நான் பதிவு பண்ணுறேன்.
இன்னும் யாரு யாரோ
5 கோடி யார் யார் சம்பளம் வாங்குறாங்களோ அவங்களாம் யோசிச்சு பாருங்க.
நீங்க லிஸ்ட் எடுங்க, உங்களுக்கு தெரியும்.
தண்டா.
லிஸ்ட் எடுக்கணுமா? அது பயங்கர கஷ்டமா இருக்கும் போல இருந்தா.
ஆமாம்,
அது யாரா சொல்றீங்க, டைரக்டா அட்டாக் பண்ணுங்கண்ணா.
5 கோடி யார் சம்பளம் வாங்குறாங்களோ அவங்க எனக்கு போட்டியாளர். போதுமா?